ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு மகர ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள், கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் அமைய போகுதுன்னு தாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவே விசேஷமான நாள் தாங்க. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குங்க. பௌர்ணமியில் கிட்டத்தட்ட 108 வகைகள் இருப்பதாகவும் அதோட தன்மைக்கேற்ப பல விரத வழிபாட்டு முறைகள் இருக்கு அப்படின்னும் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி நாளானது பகலில் தொடங்கி இரவில் முடியும், பாதி பகல் பாதி இரவாகவும் அமையும், இரவில் தொடங்கி பகலில் முடியும் இப்படின்னு பௌர்ணமி பல வகை இருக்குங்க. இந்த சமயத்துல பல்வேறு சிறப்பு நாட்களும் இந்த பௌர்ணமி தினத்திலேயே தான் வருது. 12 தமிழ் மாதங்களில் வரும் பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்பட்டு இருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிவபெருமானும் கிரிவலமும் தாங்க ஞாபகத்துக்கு வரும். பௌர்ணமி திதி ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை மக்கள் கிரிவலம் போவாங்க. இந்த மாதிரி மாதம் மாதம் கிரிவலம் போறவங்களோட கஷ்டம், கடன், துன்பம், தீரா நோய், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இப்படின்னு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சு கிரிவல பாதையில நடப்பாங்க. பௌர்ணமி தினத்துல நடைபாதையா கிரிவலம் சென்று ஈசனை தரிசித்தால் நாம் நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சிவலிங்கம் என அமைஞ்சிருக்குங்க இந்த கிரிவல பாதையில. அந்த வகையில மகர ராசிக்காரங்களுக்குன்னு சொல்லப்பட்டிருக்க லிங்கம் தான் இந்த வருணலிங்கம். இந்த லிங்கம் கிரிவல பாதையில் ஐந்தாவதா அமைந்துள்ள லிங்கம் தாங்க இந்த வருணலிங்கம். இது மேற்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்துக்கு அருகே உள்ள தீர்த்தம் வருண தீர்த்தம் என அழைக்கப்படுது. கிரிவலம் சென்ற வருண பகவானுக்கு சிவபெருமான் நீரில் வடிவில் காட்சி கொடுத்த இடத்தில் வருணலிங்கம் உருவாகி உள்ளது. இந்த லிங்கத்தை வழிபட்டால் நீர் சார்ந்த நோய்கள், கொடிய நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அதோடு சனி பகவானின் அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த பௌர்ணமி தினத்துல லட்சக்கணக்கான மக்கள் நடைபாதையாகவே சிவனை நினைத்து கிரிவலம் போறாங்க. இந்த கிரிவலத்துல வெளியூர் வெளிநாட்டு பக்தர்களும் அவங்களோட நிறைக்குறைகளை சொல்லி சிவனை வணங்கி கிரிவலம் போறாங்க. சித்தர்களின் வாழ்விடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தாங்க இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதை. பௌர்ணமி அன்று நாம் கிரிவலம் செய்தால் சிவபெருமானின் அருள் மட்டும் இல்லாது சித்தர்களின் அருளும் கிடைக்கும். பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வது திருவண்ணாமலையை தவிர மற்ற அனைத்து மலைகளிலுமே கிரிவலம் போலாங்க. அந்த பழக்கம் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிற ஒன்னா இருக்கு. உதாரணமாக பழனி, ரத்னகிரி மலை, வள்ளிமலை, பர்வதமலை இப்படின்னு நிறைய மலைகள் இருக்குங்க. எங்கெல்லாம் மலை உள்ளதோ, மலை மீது ஆலயம் உள்ளதோ அதை முழுவதுமாக வலம் வந்து இறைவனை வணங்கினால் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வந்த பலனை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குங்க. பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாய் தோன்றும் அற்புதமான நாள் தாங்க இது. இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்தியிடமிருந்து நம்மை காக்கும்.
அம்மன் கோவிலுக்கு சென்று பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்தால் வாழ்வில் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அதே போல வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடுவது மூலம் வீடு மனை முதலான செல்வங்களை பெற பாக்கியத்தை நமக்கு கொடுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்தால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்குங்க. பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமான ஒன்றா சொல்லப்பட்டு இருக்குது. இந்த நாளில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நன்மைகள் பெருகும். அதோடு மாதந்தோறும் வரும் பௌர்ணமியில் நம்முடைய குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்தும் வழிபடலாம். இப்படி பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தை வழிபடுவது மூலியமா நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு குலதெய்வம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. ரொம்ப நாளா நீங்க நினைச்ச காரியம் நிறைவேற கமெண்ட் பாக்ஸில் உங்களோட குலதெய்வ பேரையும் சொல்லுங்க. பெரும்பாலான நமக்கு தெரிந்த பௌர்ணமி எது அப்படின்னா சித்ரா பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு தெரியும். அதே போல ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதுவுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தாங்க. இது போலத்தான் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை தீபம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. அடுத்ததா மாசி மாத பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி, இது போல எல்லா பௌர்ணமியுமே ரொம்ப விசேஷமானது தான். பெரும்பாலும் நமக்கு தெரியக்கூடிய பௌர்ணமிகள்ல இந்த பௌர்ணமி எல்லாமே வந்துடுங்க. அதுவும் இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானதா இருக்கு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுங்க. சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகத்துல எல்லாத்தையும் விட அற்புதமானது தான் இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. ஏன்னா அம்பிகை பாகனனான சிவபெருமான் சதா அபிஷேக பிரியருங்க. அதனால அவருக்கு 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யறது வழக்கம். இதுல ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தான் இந்த அன்னாபிஷேகம். அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்காமல் இருக்கவும் அன்னத்தின் தெய்வீக தன்மையை எடுத்து காட்டவுமே இந்த அன்னாபிஷேகம் சிவனுக்கு செய்யப்படுது. இந்த பௌர்ணமி நாளில் 5 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்து அன்னத்தை கொண்டு அலங்காரம் செய்யப்படுதுங்க. அதனால உங்களால முடிஞ்ச பச்சரிசி, காய்கறி, பழங்கள் மற்றும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. நீங்க வாங்கி கொடுக்கிற பொருட்கள் மூலமாகவும் சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுதுங்க. அன்னத்தாலே சிவனை முழுவதுமாக அலங்காரம் செய்யப்படுது. இந்த அபிஷேகம் முடிந்த பிறகு அந்த அன்னத்தை நமக்கே பிரசாதமா கொடுப்பாங்க. இதனால இந்த வருடம் முழுவதுமே அன்னக்குறை ஏற்படாமல் சிவபெருமான் வரத்தை அளிப்பாரு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இது மாதிரி அன்னாபிஷேகத்தை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதையெல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதம் வரும் பௌர்ணமிக்கு மறக்காம எல்லாரும் போய் அன்னாபிஷேகத்துல கலந்துக்கோங்க. அந்த வகையில இந்த நவம்பர் 15ஆம் தேதி வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு மகர ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் பெற போறாங்கன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்திரலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகர் நிலையில இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்துல குரு வக்கரமா இருக்கிறாருங்க.
சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் என கிரகநிலை உள்ளது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/11 அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 8/11 அன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 13/11 அன்னைக்கு லாபஸ்தானத்துல புதன் வக்கரம் ஆரம்பிக்கிறாரு. 16/11 அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல இருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. சனி பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. சனீஸ்வரன் நவகிரகங்களில் ஒருவர். இவருக்கு மந்தன் என்றும் சனைசரையன் என்ற பெயர்களும் உண்டு. எள்ளும் நல்லெண்ணையும் இவருக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கணபதி ஹனுமானை வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. சனி பகவான் ஒரு மனிதனின் ஆயுளை ஆதிக்கம் செய்பவர். அதனால தான் அவரை ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவரோட ஜாதகத்துல சனி எந்த நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அவருக்கு நன்மைகளும் தீமைகளும் கொடுப்பாரு. அதனால தான் சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதுல பின்வாங்காதவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. இந்த மாதம் நன்மைகள் வரும். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பணவரத்தும் அதிகரிக்குங்க. எதிர்பார்ப்புகள் விலகி நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். நீங்க விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீங்க. புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியுங்க. வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாக போகுது. தொழில் விரிவாக்கத்துக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். அதனால வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுதுங்க. புதிய முதலீடுகள் செஞ்சு அதுல இரட்டிப்பு பலன் பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களோட மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்குங்க. பணி நிமித்தமா வெளிநாடு செல்ல வேண்டி இருக்கும். ஐடி ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வையும் வேலையும் தரப்போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் கிடைக்கும் இந்த மாதத்துல. இந்த மாதம் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில மன அழுத்தம் குறையும். ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு அன்பு அதிகரிக்குங்க. வாழ்க்கைய முழுமையா அனுபவிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. இந்த மாதம் திருமணம் செய்து கொள்வதற்கு நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்கார பெண்களுக்கு இந்த மாதம் பணவரத்தை எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலனும் கிடைக்கும். இந்த மாதம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்க போகுது. நல்லா படிக்கிறது மூலியமா ஒரு வெற்றியை அடைய போறீங்க. இந்த மாதம் நிதி விஷயத்துல நார்மலா தாங்க இருக்கும். வண்டி வாகனம் வாங்கவும் உங்களுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்றவும் நல்ல ஒரு காலகட்டமா இது இருக்கு. இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது நோய்கள் ஏற்படுற வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 22ஆம் தேதி மாலை ஆரம்பிச்சு நவம்பர் 25ஆம் தேதி விடியற்காலை வரைக்கும் இருக்குங்க. அதனால இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
மாதம் பாதிக்கு மேல மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நாட்களா அமைய போகுது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் மகர ராசிக்காரங்க பௌர்ணமிக்கு பிறகு அடைய போறாங்க. பரிகாரமாக சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோடு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.